அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். கந்தா கதிர்வேலா எம்மை காக்கும் எழிற்கோலா. கந்தா கதிர்வேலா எம்மை காக்கும் எழிற்கோலா. செந்தூர் தகையாளா சேவர் கொடி தாங்கிய சீலா. செந்தூர் தகையாளா சேவர் கொடி தாங்கிய சீலா. கந்தா கதிர்வேலா எம்மை காக்கும் எழிற்கோலா. சந்திரனை சிரம்புனைந்த பரமனின் திருமகனே, இந்திரனின் திருமகளை மணந்திட்ட ஆறுமுகனே. முந்தும் திறன் தந்து எம்மை முன்னேற்றும் சரவணனே, எமக்கு சந்தான சௌபாக்கியத்தை பெருக்கிடும் குருபரனே. எமக்கு சந்தான சௌபாக்கியத்தை பெருக்கிடும் குருபரனே. கந்தா கதிர்வேலா எம்மை காத்திடும் எழில் கோலா. வந்தோமையா தோளினிலே காவடியை தூக்கி, சந்தோஷமாய் சண்முகனே உன் ஆலயத்தை நோக்கி. வந்தோமையா தோளினிலே காவடியை தூக்கி, சந்தோஷமாய் சண்முகனே உன் ஆலயத்தை நோக்கி. சந்தேகத்தால் உருவாகும் குழப்பங்களை போக்கி, சந்தேகத்தால் உருவாகும் குழப்பங்களை போக்கி, வரம் தந்தெம்மை நீ அரவணைப்பாய் வீட்டில் அமைதியை உண்டாக்கி. வரம் தந்தெம்மை நீ அரவணைப்பாய் வீட்டில் அமைதியை உண்டாக்கி, வீட்டில் அமைதியை உண்டாக்கி. கந்தா கதிர்வேலா எம்மை காக்கும் எழில் கோலா.
சொந்தம் நீ என சொல்வோம், உன் புகழ் சந்தம் பாடி மகிழ்வோம். சொந்தம் நீ என சொல்வோம், உன் புகழ் சந்தம் பாடி மகிழ்வோம். தொந்தரவை தூரத் தள்வோம், உன் பேரை சிந்தைக்குள்ளே பதித்து கொள்வோம். தொந்தரவை தூரத் தள்வோம், உன் பேரை சிந்தைக்குள் பதித்து கொள்வோம். சிந்தைக்குள் பதித்து கொள்வோம். கந்தா கதிர்வேலா எமை காக்கும் எழில் கோலா. தந்திரத்தை தகர்த்தெறியும் தணிகாசலமூர்த்தியே, தந்திரத்தை தகர்த்தெறியும் தணிகாசலமூர்த்தியே, உன் மந்திரத்தை நிதம் போதின் கிடைக்குமையா கீர்த்தியே. உன் மந்திரத்தை நிதம் போதின் கிடைக்குமையா கீர்த்தியே. விந்தை பல படைக்கும் முன்னால் எம் விருப்பமெல்லாம் பூர்த்தியே. விந்தை பல படைக்கும் முன்னால் எம் விருப்பமெல்லாம் பூர்த்தியே. அந்தரத்தில் தவிப்பவரை மீட்டு அவர் வாழ்வை செல்வாய் நேர்த்தியே. அந்தரத்தில் தவிப்பவரை மீட்டு அவர் வாழ்வை செய்வாய் நேர்த்தியே. அவர் வாழ்வை செய்வாய் நேர்த்தியே. கந்தா கதிர்வேலா எமை காக்கும் எழில் கோலா. நந்தவனம் நாடிச் சென்று பூக்கள் தனை பறிப்போம். பந்தலிலே அப்பூக்கள் தனை பக்குவமாய் விரிப்போம். சுந்தரனே உன்னை பந்தலிலே அமர்வித்து உபசரிப்போம். சந்தனத்தால் உந்தனையாம் அழகாக அலங்கரிப்போம்.